வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாராளுமன்றத்தில் மக்களவையில் நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பேசினதை பார்த்துருப்போம். ரெண்டே கால் மணி நேரம் பேசினதை பார்த்துருப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை ராஜ்யசபாவில் பிரைம் மினிஸ்டர் ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. நேற்று வந்து ராகுல் காந்தி அவர்கள், இன்னைக்கு வந்து சோனியா காந்தி அவர்கள், இவங்களை கடுமையாக எதிர்த்திருக்காரு பிரதமர் மோடி அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாமே வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. மோடி அப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதுதான் இந்தி கூட்டணி, கேட்க கூட அவங்களுக்கு வந்து திராணி கிடையாது, நான் பேசக்கூடிய அந்த உண்மைகளை உட்காந்து பொறுமையாக கேட்கக்கூட இவங்களுக்கு வந்து திராணி இல்லை, கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கவர்மெண்ட்டை ஒன் பை த்ரீ கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன் பை த்ரீ மெஜாரிட்டி இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்க. ஜெய்ராம் ரமேஷ் எல்லாம் சொல்கிறாரு, ஆமாம் ஒன் பை த்ரீ தான், பத்து வருஷம் அப்படிங்கிறது ஒன் பை த்ரீ, இன்னும் டூ பை த்ரீ வந்து பேலன்ஸ் இருக்கு, இருபது வருடங்கள் நாங்கள் ஆட்சி செய்ய வேண்டியது பேலன்ஸ் இருக்கு, அடுத்த இருபது வருடம் எங்களுடைய ஆட்சி தான், குறிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் ராஜ்யசபாவில் வந்து பேசியிருக்காரு. இதையும் பார்க்க முடியுது. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கையில் எல்லாரும் கான்ஸ்டிடியூஷன் புத்தகத்தை வந்து வச்சுக்கிட்டு இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீன் வந்து கிரியேட் பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் இந்த கான்ஸ்டிடியூஷனை எந்த அளவுக்கு அவமரியாதை பண்ணியிருக்காங்க தெரியுமா காங்கிரஸ்? எமர்ஜென்சி காலகட்டத்தில் ஒவ்வொரு வரியும் பாதிக்கப்பட்டுச்சு காங்கிரஸ்னால. கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியும் பாதிக்கப்பட்டுச்சு. முப்பத்தி எட்டாவது அமெண்ட்மெண்ட்டு, முப்பத்தி ஒன்பதாவது அமெண்ட்மெண்ட்டு, நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டு, இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் என்னைக்காவது காங்கிரஸ் பேசியிருக்காங்களா? இதெல்லாம் காங்கிரஸுடைய ஆட்சியில் அவங்க பண்ணது, அவங்க பண்ண லட்சணம் இது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தாக்கி பேசியிருக்காங்க. போதும்பா தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் எல்லாமே, எம்பிக்கள் எல்லாமே வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சௌமித்ரா கான் அப்படிங்கிற ஒரு எம்பி மக்களவையில், அவர் பிஷ்ணுபூர் அப்படிங்கிற தொகுதி மேற்கு வங்காளத்தில் இருக்கு, பாஜகவுடைய எம்பி. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வெஸ்ட் பெங்கால் இருக்கு பார்த்தீங்களா, மேற்கு வங்காளம், மேற்கு வங்காளத்தின் மீது இனியும் கண்ணு வைக்க மத்திய அரசாங்கம் தவறிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டா ஃபியூச்சர்ல மேற்கு வங்காளம் பங்களாதேஷோட இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி வந்து மேற்கு வங்காளத்துல நடந்துக்கு இருக்கு. அதனால பிரசிடென்ட் ரூலை வந்து கொண்டு வாங்க மேற்கு வங்காளத்துல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. மக்களவையில் பிஜேபி எம்பி வந்து பேசியிருக்காரு. சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ கூட பார்த்தோம். என்னன்னா, ரோட்ல பொது வெளியில ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் கொடூரமாக தாக்கக்கூடிய ஒரு வீடியோவை சமீபத்தில் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ கூட பாஜகவினர் சொன்னாங்க, இதுதான் மேற்கு வங்காளத்துடைய நிலைமை, அங்கே சட்டம் ஒழுங்குடைய நிலைமை இதுதான். அதனால ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை வந்து பயன்படுத்தி பிரசிடென்ட் ரூலை வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து பதிவுகள் வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து பாஜகவுடைய ஆட்சி தானே மத்தியில் வந்து நடக்குது, ஏன் இன்னும் பொறுமை காக்குறாங்க, சட்டுப்புட்டுன்னு ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை வந்து பயன்படுத்த வேண்டியது தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவுக்கு பிறகு எவ்வளோ பெரிய ஒரு வன்முறை வந்து நடந்துச்சு, அப்பயே இந்த டிசிஷன் எடுத்திருக்கலாம். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுக்கு பிறகும் பாஜகவை சேர்ந்த தொண்டர்களுடைய வீடுகள் வந்து சூறையாடப்பட்டுச்சு, அப்போ இந்த ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா பின்னாடி நிலைமை வந்து கைவிட்டு போயிடும், அவ்வளோ மோசமாக வெஸ்ட் பெங்காலில் சட்டம் ஒழுங்கு இருக்குது அப்படின்னு பாஜக சொல்கிறாங்க. இந்த ஒரு டிபேட்டு நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், நேற்று மக்களவையில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழக பாஜகவை பாராட்டியிருக்காரு. அதை நான் வந்து நேற்று சொல்லாமல் விட்டுட்டேன். தமிழக பாஜகவை பாராட்டியிருக்காரு. எதுக்காக? மக்களவை தேர்தலில் கேரளாவில் நாங்கள் கணக்கை வந்து தொடங்கிட்டோம், தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் எங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, பல தொகுதிகளில் நாங்கள் இரண்டாவது பிளேஸ் வந்திருக்கோம், பல தொகுதிகளில் வந்திருக்கோம் செகண்ட் பிளேஸு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் பாராட்டியிருக்காரு. இங்கே சில பேர் அண்ணாமலைக்கு எதிராக பாஜக இருக்கக்கூடிய சில கருப்பாடுகள், அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே பெருசாக வந்து பெர்ஃபார்ம் வந்து பண்ணலை பிஜேபி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இங்கே கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஆனால் மோடி பாராளுமன்றத்தில் பெரிய அளவில் வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கு, பல தொகுதிகளில் இரண்டாவது பிளேஸ் வந்து பாஜக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. இதை நம்ம பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமாக ராஜ்யசபாவில் எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள்லாம் வெளிநடப்பு பண்ணாங்க பார்த்தீங்களா? அதில் எனக்கு ஷாக் என்ன அப்படின்னா, பிஜு ஜனதா தளம் கட்சியுடைய எம்பிக்களும் இண்டி கூட்டணியோட சேர்ந்து வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. பிஜு ஜனதா தளம் பார்த்தீங்கன்னா நவீன் பட்நாயக் அவர்களுடைய கட்சி. மக்களவையில் அவங்க வந்து பெருசாக ஜெயிக்கலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு சீட்டு தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன், பெருசாக வந்து ஜெயிக்கலை. ஆனால் மாநிலங்களவையில் அவங்க கிட்ட கணிசமாக எம்பிக்கள் வந்து இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலு இந்த பீரியடில் பிஜு ஜனதா தளம் பிஜேபி கொண்டு வந்த பல சட்டங்களுக்கு ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டி கூட்டணி வந்து எங்கள் கூட வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு பிஜு ஜனதா தளத்துக்கு அழைப்பு கொடுத்தோம், அதை மறுத்துட்டாங்க. இல்லை இந்தி கூட்டணியில் எங்களால் சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தல் முடிவுக்கு பிறகு ராஜ்யசபாவில் இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளம் எம்பிக்கள் இண்டி கூட்டணியோட சேர்ந்து அவங்களும் வெளிநடப்பு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஷாக்கிங்காக வந்து இருக்குங்க. இது பாஜக எம்பிக்களுக்கும் ஒரு அதிர்ச்சியை தான் வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, வேண்டானே அவன் வேண்டவே வேண்டாம், அவனை உள்ள விட்ட பல பேரை நம்ம இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு படத்தில் காமெடி வரும் பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்கள் எப்போதும் மாதிரி இண்டி கூட்டணியோடு சகவாசம் வச்சுக்காம இருந்தீங்கன்னா கூட அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனில் பிஜு ஜனதா தளம் ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இண்டி கூட்டணியோடு போய் சேர்ந்தீங்க அப்படின்னா அப்புறம் வந்து உங்களுடைய வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போட இந்த டிபேட்லாம் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.